அன்பான தேவ பிள்ளைகள் எல்லோருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் எல்லோரோட வாழ்விலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி உங்களை வாழ்த்துவதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ பிள்ளைகளே, நாம் ஒரு சில தினங்களில் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட போகிறோம். ஆதலால் உங்கள் எல்லோருக்கும் அட்வான்ஸ் மெரி கிறிஸ்துமஸ் என்று சொல்லி உங்கள் எல்லோரையும் வாழ்த்துவதிலே இயேசுவின் நாமத்தில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்திலே உங்கள் எல்லோரையும் கர்த்தர் தம்முடைய சமாதானத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நிரப்பி நீங்களும் உங்கள் குடும்பமும் இந்த பண்டிகை காலங்களை மகிழ்ச்சியோடு அனுபவிக்க கர்த்தர் இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபை செய்வாராக. இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே வெறும் பண்டிகை கொண்டாடும் சந்தோஷத்திலே கழித்து விடாமல் இயேசு எதற்காக இந்த உலகத்துக்குள் வந்தார் என்ற அந்த சத்தியத்தை உணர்ந்தவர்களாக, உணர்வு உள்ளவர்களாய் மாறி நாம் நாட்களிலே கர்த்தருக்காய் இன்னும் அதிகமாய் வாழ நாம் அர்ப்பணிக்கும் ஒரு நாட்களாய் இருக்கும்படியாக கிருபை செய்வாராக. நாம் இப்பொழுதும் கூட இந்த நாளிலே கிறிஸ்துமஸ் செய்தியாக நாம் தியானிக்க போகிறோம். கடந்த 2 வாரங்களாக நாம் ஜீவனத்தின் பெருமை என்ற பாவ சோதனை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். அது அந்த பாவம் என்ன, அது என்ன சோதனை, என்ன பாவ சோதனை, அதை எப்படி மேற்கொள்வது என்பதை நாம் பார்த்தோம். தேவ பிள்ளைகளே, இந்த வாரம் எப்படி இயேசுவினுடைய பிறப்பு, இந்த உலகத்திலே இயேசு மனிதனாய் வந்து பிறந்தாரே, அதை தானே நாம் கிறிஸ்துமஸாக கொண்டாடுகிறோம். இது எப்படி தேவன் எப்படிப்பட்ட தாழ்மை நிறைந்தவராக இருக்கிறார், இயேசு எப்படி அதிலே தம்முடைய தாழ்மையை வெளிப்படுத்தினார் என்ற சத்தியத்தை தான் இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, முதலாவதாக நீதிமொழிகள் 18:13, நீதிமொழிகள் 18:13 வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
காரியத்தை கேட்கும் முன் உத்தரம் சொல்லுகிறவனுக்கு அது புத்தியீனமும் வெட்கமுமாயிருக்கும்.
இப்பொழுது 12வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அழிவு வரும் முன் மனுஷருடைய இருதயம் இருமாப்பாயிருக்கும், மேன்மைக்கு முன்னானது தாழ்மை.
தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்துல நாம் எப்படி இந்த ஜீவனத்தின் பெருமை, இந்த பெருமை என்னும் பாவத்தை எப்படி மேற்கொள்வது என்பதற்கான அருமையான சத்தியத்தை இந்த வேத வசனம் கற்றுக் கொடுக்குது பாருங்க. வசனம் சொல்லுது, அழிவுக்கு முன் மனுஷனுடைய இருதயம் இருமாப்பா இருக்கும். ஆனா அடுத்த பக்கத்துல சொல்லுது, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. இப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இந்த பெருமை என்னும் பாவத்தை மேற்கொள்வதற்கு பாருங்க, இந்த பெருமை என்னும் பாவத்தை மேற்கொள்வதற்கு தேவன் தந்திருக்கிற மருந்து என்னது? அதுதான் தாழ்மை. அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த பிறப்பிலே எப்படி இயேசு தம்முடைய தாழ்மையை வெளிப்படுத்தினார் என்ற சத்தியத்தை இன்னைக்கு நாம் என்ன செய்ய போறோம், பார்க்கலாம். பாருங்க, இதற்காக பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்துக்கு செல்லலாம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்திலே ஒரு அருமையான கிறிஸ்துமஸ் செய்தியை அங்கே பவுல் பிலிப்பு சபைக்கு எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது ஏன் இயேசு இந்த உலகத்துக்குள்ளே மனிதனாய் வந்தாரு, அதுல எப்படி தேவன் தம்முடைய தாழ்மையை வெளிப்படுத்தினார் என்ற ஒரு அருமையான செய்தியை அங்கே பவுல் பிலிப்பு சபைக்கு எழுதுகிறார். அதுல இருந்து தான் நாம் இன்றைக்கு கிறிஸ்துமஸ் செய்தி என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். வாசிக்க கேட்கலாம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் இப்போ 5வது வசனத்திலிருந்து நாம் முதலாவது 7வது வசனம் வரைக்கும் வாசிக்க கேட்கலாம்.
கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார்.
8வது வசனம்.
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்குள்ளே மனிதனாய் வந்தாரு, அதுல எப்படி தேவன் தம்முடைய தாழ்மையை வெளிப்படுத்தினார் என்ற அந்த சத்தியத்தை இங்கே வேதம் அழகாக நமக்கு கற்பிக்கிறது. பாருங்க பாருங்கள் தேவ பிள்ளைகளே, முதலாவது இயேசு கிறிஸ்து யார் என்ற சத்தியத்தை எங்கே வேதம் என்ன செய்கிறது, சொல்லுகிறது. பாருங்க, இன்றைக்கு உலகத்தில் உள்ளவர்கள் இயேசு கிறிஸ்துவை பல விதத்திலே கருதுகிறார்கள். அவர் ஒரு நல்ல மனிதர், நல்ல வாழ்க்கையை எப்படி வாழ்றது, எப்படி ஒரு நல்ல ஒழுக்கமுள்ள வாழ்க்கையை வாழ்றதுன்னு சொல்லி அவர் தம்முடைய மலை பிரசங்கத்தின் மூலமாலாம் கற்றுக் கொடுத்தார். அல்லது வேறு சிலர் என்ன நினைக்கிறாங்க, அவர் ஒரு நல்ல தீர்க்கதரிசி, வல்லமையான ஊழியத்தை செய்தார். இப்படி பாருங்க, உலகத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இயேசுவை என்ன செய்கிறார்கள், பார்க்கிறார்கள். ஆனா இயேசு யார் என்று சொல்லி வேதம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. பாருங்க, இயேசு யாரா பாருங்க. முதலாவது இப்போ மறுபடியும் 6வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல்.
பாருங்கள் தேவ பிள்ளைகளே, முதலாவது பாருங்க, இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பிலே அவருடைய தாழ்மையை இயேசு வெளிப்படுத்துகிறாரு. அப்போ அவருடைய தாழ்மையை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலாவது அவர் யாருன்னு நம்ம என்ன செய்யணும், தெரிந்து கொள்ளணும். பாருங்க, இயேசு யார்? அவர் பாருங்க, இங்க வசனம் சொல்லுது, அவர் தேவனுடைய ரூபமா இருந்தும் தேவனுக்கு சமமா இருப்பதை கொள்ளையாடின பொருளா எண்ணாமல். அதாவது இயேசு கிறிஸ்து யார் பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இவர் ஆதி முதற்கொண்டு பிதாவின் வலது பார்சத்திலே தேவனுடைய குமாரனாக, அதாவது தேவனாகவே என்ன செய்தார். இவர் தேவனாகவே இருக்கிறார். ஆதி முதற்கொண்டு இவர் பரலோகத்திலே அங்கே பிதாவின் வலது பார்சத்திலே அவர் என்றென்றைக்கும் தேவனாகவே என்ன செய்கிறார், இருக்கிறவராக என்ன செய்கிறார், இருக்கிறார். இவர் தேவன். தேவன் என்றால் தேவன் என்றால் யார்? இவர்தான் இந்த பூமியிலே, இந்த வானத்திலே நாம் பார்க்கிற சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், இந்த உலகத்துல 800 கோடி மக்களை பார்க்கிறோம். நம்ம எல்லாம் உண்டாக்கின தெய்வம் யாரு? இயேசு கிறிஸ்து.
இவர் தேவனாக இருக்கிறார். அதை தான் பாருங்க, இங்கே 6வது வசனத்துல வேதம் வெளிப்படுத்துகிற முதலாவது சத்தியமாக என்ன செய்கிறது இருக்கிறது. இவர் அதாவது அவர் தேவனுடைய ரூபமா இருந்தார், அதாவது அவர் தேவனா இருக்கிறாரு. இரண்டாவது, அவர் பிதாவானவருக்கு சமமானவராக என்ன செய்கிறார் இருக்கிறார். அதை தான் இயேசு யோவான் 10 இஸ்ரேல் ஜனங்களோடு பேசும்போது சொன்னாரு, நானும் பிதாவும் ஒன்றாக என்ன செய்கிறோம் இருக்கிறோம் என்று சொன்னார். நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம். அப்ப பாருங்க, பிதாவும் இயேசுவும் ஒன்றாக இருக்கிறார்கள். பிதாவுக்கு என்ன மகிமை இருக்கிறதோ அதே மகிமை தான் இயேசுவுக்கும் என்ன செய்கிறது இருக்கிறது. இயேசு பிதாவுக்கு சமமானவராக என்ன செய்கிறார் இருக்கிறார். அப்போ தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து யார்? இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனாக அவர் என்ன செய்கிறார் இருக்கிறார். இதுதான் நம்ம இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிந்து கொள்ள வேண்டிய முதல் சத்தியமாக என்ன செய்கிறது இருக்கிறது. அவர் தேவன். அவர் பரலோகத்திலே நித்திய நித்தியமா தூதர்களுடைய அந்த ஆராதனை, தூதர்களால் ஆராதிக்கப்பட்டவராக சர்வ மகிமையோடு அவர் அங்கே என்ன அங்கே வீற்றிருக்கிறார் பாருங்க. இதுதான் இயேசு கிறிஸ்து. சாதாரண மனிதன் அல்ல. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாக என்ன செய்கிறார் இருக்கிறார். அதனால்தான் பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாம் இடத்தில் வந்து அவர் பேசினார், நான் சர்வ வல்லமை உள்ளவர் என்று சொல்லி. 99 வயசுல எப்படிப்பா குழந்தை பிறக்கும் கேட்கியா? நான் சர்வ வல்லமை உள்ளவர் என்று சொல்லி தம்மையை அவர் ஆபிரகாமுக்கு என்ன செய்தார் வெளிப்படுத்தினார். அப்போ இயேசு கிறிஸ்துவை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முதல் காரியம் தான் பாருங்க. அப்போ இவ்வளவு மகிமை நிறைந்த தேவன், பிதாவுக்கு சமமானவர் என்ன செய்கிறாரா? மனு குலத்தை அவர் என்ன செய்ய வேண்டும்? ரட்சிக்க வேண்டும். மனுக்குலம் பாவத்தில் அழிந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு பாவத்தில் அழிந்து கொண்டிருக்கிறது அதை புரிந்து கொள்றதுக்கு பாருங்க, யோவான் 1ஆம் அதிகாரம் இப்போ முதல் 3 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை.
பாருங்க, அங்கே பிலிப்பியர்ல சொன்ன வசனம் இங்கேயும் திரும்ப சொல்லப்படுகிறது பாருங்க. இயேசு யார்? அவர் ஆதியிலே பாருங்க, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனா என்ன செய்தது இருந்தது. இயேசு ஆதி முதற்கொண்டு பிதாவின் வலது பார்சத்துல அவர் சிங்காசனத்துல தேவனா என்ன செய்தார்? வீற்றிருந்தார். அந்த தேவன் தான் பாருங்க 2000 வருஷத்துக்கு முன்னாடி மனிதனா இந்த உலகத்துக்குள்ள வர்றாரு பாருங்க. அது மட்டும் இல்ல, சகலமும் அவர் மூலமா என்னது உண்டாயிற்று. இவர் தான் நம்மை சிருஷ்டித்த தேவன். இவர் தான் பாருங்க மனிதனா இந்த உலகத்துக்குள் வர்றாரு. அது எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க, யோசிச்சு பாருங்க. இவ்வளவு பெரிய தேவன் மனிதனாய் வர்றது அது எவ்வளவு ஒரு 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 ஆட்சி. அதுல எப்படி அவரோட தாழ்மை வெளிப்படுது பாருங்க. யோவான் 1ஆம் அதிகாரம் 9வது வசனம்.
உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி.
11வது வசனம்.
அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை.
பாருங்க, அவர் மனிதனாய் வர்றது, இந்த உலகத்துக்குள்ள வந்து பிறக்கிறது எவ்வளவு விசேஷித்த தன்மையா இருக்குது பாருங்க. ஏனென்றால் பாருங்கள் தேவ பிள்ளைகளே, அவர் யார் நடுவிலே வந்து மனிதனாய் பிறக்கிறாரு? பாவிகளாய் பாருங்க, அவர்தான் மனிதனை உண்டாக்கினார். ஆனா அவரை உண்டாக்கின மனுஷனே இயேசுவை என்ன செய்கிறான்? நிராகரிக்கிறதை நாம் என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம் பாருங்க. அன்றைக்கு யூதர்கள் இயேசுவை சிலுவையிலே அறையும்படிக்கு பாருங்க பிலாத்துக்கு முன்பாக கொண்டு போன போது பிலாத்து கேட்கிறான், உங்களுக்காக நான் பரபாசை விடுவிக்கணுமா அல்லது இயேசுவை விடுவிக்கணுமான்னு கேட்கும்போது அந்த யூத ஜனங்கள் எல்லாம் ஒரே சத்தமாய் சொன்னார்கள், இயேசுவை சிலுவையில் அறையும், எங்களுக்கு பரபாசை என்ன செய்யும் விடுவியும் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. யோசிச்சு பாருங்க, இயேசுதான் இவர்களை சிருஷ்டித்தவர்.
அது மட்டும் இல்ல, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து, இந்த எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்ட தேவன் யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அப்போ இந்த யூதர்கள் எல்லாம் இவருடைய சொந்த ஜனங்கள். தம்முடைய சொந்த ஜனத்தின் நடுவிலே இவர் வந்து பிறக்கிறாரு. அவர்களை பாவத்திலிருந்து மீட்கும்படி பிறக்கிறாரு. ஆனா அவர்களோ அவரை என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளவில்லை. யோசித்து பாருங்க, மிகுந்த பொல்லாத இருதயம் நிறைந்த மனிதனை விடுவிக்கும்படிதான் இயேசு அவர்கள் நடுவிலே வந்து ஒரு மனிதனா என்ன செய்கிறார், பிறக்கிறார் பாருங்க. அது ஒரு சாதாரண காரியம் அல்ல. அது அவருடைய அவ்வளவு பெரிய அன்பை என்ன செய்கிறது, அது வெளிப்படுத்துகிறது பாருங்க. பாருங்க, மறுபடியும் பிலிப்பியர் 2க்கு போவோம். யோசிச்சு பாருங்க. அப்போ இயேசு இந்த உலகத்துக்குள்ளே மனிதனாய் வந்து பிறக்க வேண்டும் என்று தம்மையே பிதாவுக்கு அர்ப்பணிக்கிறார். அது ஒரு சாதாரண முடிவு இல்லை. இயேசுவுக்கு தெரியும், அவர் இந்த உலகத்துல வந்து பிறந்து அவர் இந்த உலகத்திலிருந்து ஊழியம் பண்ணும்போது ஜனங்கள் அவரை என்ன செய்வார்கள், நிராகரிப்பார்கள், அவரை துன்பப்படுத்துவார்கள் என்று இயேசுவுக்கு நல்லா என்னது தெரியும். மனிதர்கள் அவரை துன்பப்படுத்துவார்கள் என்று தெரிந்திருந்தும் கூட இயேசு பாருங்க, அவர் நினைச்சிருந்தா பரலோகத்திலே அவர் தம்முடைய சர்வ மகிமையோடு தூதர்களின் ஆராதனையை அவர் ஏற்றுக்கொண்டு அவர் நல்லா வசதியா, மனுஷர் பாஷையில சொன்னா நல்லா வசதியா பரலோகத்திலே என்ன செய்திருக்கலாம், இருந்திருக்கலாம். ஆனா தேவ அன்பு அவரை என்ன செய்தது பாருங்க. இப்போ பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை வாசிக்க கேட்கலாம்.
தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
அப்போ யோசிச்சு பாருங்க, இவ்வளவு மகிமையின் தேவன் தம்முடைய தாழ்மையை எப்படி வெளிப்படுத்துகிறார்? முதலாவது, அவர் தாம் தேவனுக்கு சமமா இருப்பதை கொள்ளையாடின பொருளா அவர் என்ன செய்யல, எண்ணாமல். அதாவது அவர் சர்வ மகிமை நிறைந்தவர், அந்த மகிமையை ஒரு பெரிதா எண்ணாமல் அதையெல்லாம் என்ன செய்யறார், ஒதுக்கி வைக்கிறார். பரலோகத்திலே அவர் தேவனாய் இருக்கிறபடியே நான் அனுபவிக்கிற சர்வ மகிமையையும் சர்வ கனத்தையும் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவர் என்ன பண்றாரா, தம்மை தாம் வெறுமையாக்கி பாருங்க, அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். இந்த உலகத்துக்குள்ள அவர் வந்து பிறக்கிறாரு. பிறக்கும் போது யோசிச்சு பாருங்க, ஏதோ ஒரு அரண்மனையில பிறக்கல.
அவர் ஒரு அரண்மனையில பிறக்கல, அவர் ஒரு சாதாரண பாருங்க, பெத்லகேம் என்னும் ஒரு சிறிய ஊர்ல ஒரு சாதாரண இடத்துல வந்து என்ன செய்கிறார், ரொம்ப சாதாரண விதத்துல வந்து என்ன செய்கிறார், பிறக்குகிறார். அதான் வசனம் சொல்லுது, அதை விளக்கும் போதுதான் சொல்லுது, அவர் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார், தம்மை தாமே வெறுமையாக்கினார். யோசிச்சு பாருங்க, அவ்வளோ சர்வ மகிமை நிறைந்த தேவன் ஒரு சாதாரண விதத்துல ஒரு பெத்லகேம்ல, அதுவும் அவர் தங்குறதுக்கு ஹோட்டல், அதாவது மன்னிக்கவும், அதாவது அவர் பிறப்பதற்காக பாருங்க, மரியாளுக்கு பிரசவ காலம் வந்த உடனே ஏதாவது ஹோட்டல்ல ரூம் கிடைக்குமான்னு பார்த்தா எங்கேயும் கிடைக்கல. அதனால பாருங்க, சாதாரண ஒரு மாட்டு தொழுவத்துல போய் அவர் என்ன செய்கிறார், பிறக்கிறார். சாதாரணமான இடத்துல போய் பிறக்கிறார். எல்லா மகிமையும் என்ன செய்கிறார், அவர் தள்ளி வைத்து விட்டு தம்மை தாம் வெறுமையாக்கி அவர் என்ன செய்தார், மனுஷ சாயலானார். மனுஷர் சாயலானது, மனுஷ சாயலாக இப்படியாக அவர் மனுஷனாக வந்து இந்த பூமியில பிறந்தது மாத்திரம் இல்லை, எல்லாவற்றுக்கும் மேலாக பாருங்க, 8வது வசனத்துல போட்டிருக்கு, அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே என்ன செய்தார், தாழ்த்தினாரா. பாருங்க, முதலாவது இவ்வளவு மகிமை நிறைந்த இயேசு கிறிஸ்து, தேவனாகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனா வர்றதே ஒரு பெரிய காரியம். ஏன்னா அவ்வளோ மகிமையும் அவர் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு தான் தம்மைத்தான் வெறுமையாக்கி தான் இந்த உலகத்துக்குள்ள ஒரு சாதாரண மனிதனா வந்து என்ன செய்யறார், பிறக்கிறாரு. அரண்மனையில பிறக்கல, ஒரு சாதாரண தம்பதியினர் யோசேப்பு மரியாளுக்கு அவர் மரியாளின் கன்னியாக இருந்த மரியாளின் வயிற்றிலே அவர் என்ன செய்கிறார், அவர் கற்பந்தரித்து அவர் பிறக்கிறார். அப்ப யோசிச்சு பாருங்க, அதுவே ஒரு பெரிய தாழ்மையின் வெளிப்பாடா இருக்குது. ஆனா அதுக்கும் மேலாக போய் இயேசு கிறிஸ்துவின் தாழ்மையை அவருடைய பிறப்பிலே நாம் அவருடைய தாழ்மையை பார்க்கிறோம். ஆனா தாழ்மையின் உச்சக்கட்டத்தை எங்க பார்க்கிறோம்? அவர் பாருங்க, மரண பரியந்தம், சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாமே அதிலே மரிக்கும்படி தம்மை தாமே என்ன செய்கிறார்? தாழ்த்துகிறார். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாட்கள்ல சிலுவை மரணம் தான் இருக்கிறதுலேயே ஒரு கேவலமான மரணம் பாருங்க. ஏனென்றால் ரோமர்கள் இந்த சிலுவை மரணம் இல்ல சிலுவையில யாரை ரோமர்கள் அறைந்தார்கள் என்றால் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய குற்றவாளியைத்தான் பாருங்க சிலுவையில் அறைந்தார்கள். அப்போ ஒருத்தரை சிலுவையில் அறைந்தார்கள் என்றால் எல்லாராலும் அந்த மனிதன் கேவலமாக என்ன செய்தான் பார்க்கப்பட்டான். அது மட்டும் இல்லை, மோசே நியாயப்பிரமாணத்தின்படி சிலுவை மரணம் என்பது அவன் தேவனால் சபிக்கப்பட்டவன் என்பதுக்கு அது அடையாளமா என்ன செய்திருக்கு. அப்போ ரோமர்களா இருக்கலாம், யூதர்களா இருக்கலாம், அவர்களுடைய பார்வையிலே பாருங்க, இந்த சிலுவை மரணம் தான் இருக்கிறதுலே மிக கேவலமான எனது மரணம். ஒரு மனுஷனுக்கு நேரிடுகிற மிக கேவலமான மரணம். அது மிகுந்த வெட்கம் நிறைந்த ஒரு காரியம் பாருங்க. ஆனா அந்த மிகுந்த வெட்கத்தை, அந்த மிகுந்த வெட்கம் நிறைந்த அந்த சிலுவை மரணத்தை மரிக்கும்படி இயேசு தம்மை தாமே என்ன செய்தார்? தாழ்த்தினார். எதற்காக? மனுஷன் தன்னுடைய பாவத்தினால் வெட்கத்துக்குள்ளாக போய்விட்டான். இன்றைக்கு பாவத்தினால் மனுஷன் வெட்கம் நிந்தை அடைந்தவனாக இருக்கிறான். அந்த வெட்கம் நிந்தையை போக்குவதற்காக தான் இயேசு தம்மை சிலுவை மரண பரியந்தம் தம்மை என்ன செய்தார்? தாழ்த்தினார். பாருங்கள் தேவ பிள்ளைகளே, அப்போ யோசித்து பாருங்க, தம்மை தாழ்த்தினதுனால்தான் அடுத்த வசன 9வது வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி.
அப்போ பாருங்க, இப்படியாக இயேசு தம்மை தாழ்த்தினபடினால்தான் தேவன் இயேசுவை எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை இன்றைக்கு தேவன் இயேசுவுக்கு என்ன செய்தார்? தந்தருளினார். அவருடைய நாமத்திலே எல்லா முழங்கால்களும் முடங்க வேண்டும், எல்லா நாவுகளும் அவரே கர்த்தர் என்று என்ன அறிக்கை பண்ண வேண்டும் என்று இன்றைக்கு பிதாவானவர் இயேசுவை அந்த அளவுக்கு என்ன செய்திருக்கிறார்? உயர்த்தி இருக்கிறார். அப்போ பாருங்கள் தேவ பிள்ளைகளே, இதுதான் ஜீவனத்தின் பெருமையை மேற்கொள்வதற்கான வழியா இருக்குது. தேவனுடைய வழி அது என்னது? நம்மை தாழ்த்தும் போது தேவன் நம்மை என்ன செய்கிறார்? உயர்த்துகிறார். அப்ப பாருங்க, இதுதான் கிறிஸ்துமஸ் செய்தி. கிறிஸ்துமஸ் செய்தி என்னது? தேவன் தம்மை தாமே தாழ்த்தினார், தம்மை தாமே வெறுமையாக்கி அவர் மனுஷ சாயலாகி அவர் தம்மை சிலுவை மரண பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தினார். அவர் தன்னை தாழ்த்தினார் என்றார். நாமும் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நம்மை தாழ்த்துவோம். தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுவோம். நம்முடைய வீண் பெருமை அகங்காரத்தை விட்டெல்லாம் வெளியே வருவோம். அப்போ தேவனுடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும். நாமும் வாழ்விலே உயர்வை காண்போம். ஜெபிக்கலாம். அன்புள்ள பரலோக பிதாவே, ஆண்டவராய் இயேசு நாமத்தில் வருகிறப்பா, அந்த நாளிலே கிறிஸ்துமஸ் செய்தியாக எப்படி இயேசுவின் பிறப்பிலே அவருடைய தாழ்மை வெளிப்பட்டது என்று சொல்லி தியானித்தோமே, இந்த நாளிலே நாங்களும் கூடப்பா எங்களுடைய வீண் வைராக்கியங்கள், இன்றைக்கு அநேகர் தங்களுடைய வாழ்விலே வீண் வைராக்கியங்கள், வீண் பெருமைகள், அகந்தைகளை பிடித்து கொண்டு அதன் மூலம் குடும்பத்திலே பல சண்டைகள், அதனால பல சண்டைகள், பல வாக்குவாதங்கள், குடும்பத்திலே நிம்மதி இல்லை. காரணம் தங்களை தாழ்த்தாமல் இருக்கிறது தான். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருத்தருடைய உள்ளத்துல பேசுங்கப்பா. மகனே, நீ உயர வேண்டுமா? உன் வாழ்க்கையில இந்த சண்டை நின்று குடும்பத்தில் இருக்க இந்த சண்டை நீங்கி சமாதானம் அடைய வேண்டுமா? உன்னை தாழ்த்து. கணவனை பார்த்து கர்த்தர் பேசுகிறார், நீ உன்னை தாழ்த்து. பிறரை, உன் மனைவியை குற்றம் சொல்லாதே. மனைவியை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை தாழ்த்து. கர்த்தாவே, இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் தங்களை தாங்களே உமக்கு முன்பாக தாழ்த்த உதவி செய்யுங்கப்பா. தங்களை தாழ்த்துவதன் மூலம் எப்படி இயேசுவை நீர் எல்லா நாமத்துக்கு மேலாக உயர்த்தினீரோ, அதே போல் உங்களுடைய பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையில உயர்த்தப்பட நாளிலே தங்கள் தேவன் முன்பாக தாழ்மைப்படட்டும். அதன் மூலம் உம்முடைய கிருபை அவர்கள் வாழ்விலே உண்டாகி அவர்களும் ஏற்ற வேளையில வாழ்வில உயர்வுகளை காணட்டும். அதன் மூலம் ஜீவனத்தின் பெருமை எனும் பாவத்திற்கு விலகி ஓடட்டும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மறுபடியும் அடுத்த வாரம் சந்திக்கும் நினைப்பூட்டுகிற இயேசு ஆண்டவர். ஒவ்வொரு நாளும் அவர் மேல் விசுவாசம் வைத்து வாழுங்கள். ஆமென்.